ஐநூறு கோடி ரூபாய் ரெட் ஜெயின்ட்ட போய் ஒரு வார்த்தை ரெண்டு படம் பண்ணி தரேன்னா நாளைக்கு ரெடி, ஆயிரம் கோடி கூட கொடுப்பாங்க. தூக்கி போட்டு ஏன் வர்றாரு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆதவர்ஜுனாக்கு என்ன சார்? உதயநிதி வாழ்கன்னு சொன்னா அவருக்கு என்ன சார்?
எது சார் நீங்க இப்ப என்ன பிரச்சனை? நான் மறுபடியும் நான் சொல்ல வரேன், நான் நீங்க
திமுக திட்டுறதுக்காக எதுக்கு ஒரு சிறப்பு பொதுக்குழு? அவ்வளவுதான் என் கேள்வி
நீங்க தியாகிகள், உங்களை மாதிரி ஒரு நேர்த்தியான நேர்மையான ஆட்களே இல்லை சார். நாற்பத்தி ஆறு நிமிஷம் எதுக்கு சார் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டை பத்தி அவை குறிப்பில வரா மாதிரி இவர் பேசியிருக்காரு முதலமைச்சர்?
சார். அது பேச வேண்டிய தேவை இருக்கு சார்.
எதுக்கு பேசணும்?
அவருடைய மாநிலத்தை, அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல நாற்பத்தாறு உயிர் போயிருக்குன்னா பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு சார் அவருக்கு.
எதுக்கு பேசணும்? எதுக்கு பேசணும் சார்? அந்த இடத்துல அந்த இடத்துல எதை தவெக தலைவர் விஜயை பத்தி தப்பான அவை குறிப்பா அதுல இருந்திருக்கு. பாருங்க, இவர் வந்தது நேரம் தவறு, இவர் வந்ததுனால தான் இது நடந்துச்சு, அந்த இடத்துல இப்படின்ட்டுன்னு பல விஷயங்கள் எடுத்து போட்டிருக்காரு அவரு.
என்ன தப்பா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ம் ஆ கரெக்ட். நான் உண்மைதானே சொல்லியிருக்காரு. வந்த நேரம் தவறு தானே?
எது எஸ்ஐடி போட்டீங்கல்ல, அப்ப இவர் சொன்னது எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி ஃப்ரேம் ஆச்சுன்னா, விஜய் தான் இது குற்றவாளின்னு ஏ ஒன் அக்யூஸ்ட் மாதிரி சொல்றீங்க, அது பண்ணக்கூடாது.
ஆமா, அவரோட கூட்டத்துல தான் சார் நடந்திருக்கு.
அத
தவெக தலைமையில் அணி கூட்டணி பத்தி முடிவெடுக்கிற அதிகாரம் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்ப எங்க தலைமையில நீங்க எல்லாரும் வாங்க, அதிமுக பாஜக வாங்கன்னு அழைக்கிறாங்களா?
ஐநூறு கோடி ரூபாய் ரெட் ஜெயின்ட்ட போய் ஒரு வார்த்தை ரெண்டு படம் பண்ணி தரேன்னா நாளைக்கு ரெடி, ஆயிரம் கோடி கூட கொடுப்பாங்க. தூக்கி போட்டு ஏன் வர்றாரு? சினிமா வேண்டாம் வந்து நிக்கிறாரு. இவ்வளவு offer almost ninety nine percent. இதை நம்ம சொல்லல, அப்போ அவர் உண்மையாவே மக்களுக்காக நிக்கிறாருன்றதை நாங்க பார்க்கிறோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
கரெக்ட், அதேதான் அதேதான்.
திமுக என்ன பங்காளி சண்டையா, இல்லைன்னா அதிமுக வந்து என்ன சகோதரனா?
இப்ப என்னன்னா, இல்ல இப்ப என்ன பிரச்சனைனா, கரெக்ட் சார்.
ரெண்டு பேருமே கிடையாது அவருக்கு.
ஆனா அதுதான் இப்ப என்னன்னா, கட்சி ஆரம்பிச்ச தொடக்க புள்ளியில இருந்து சிறப்பு பொதுக்குழு வரைக்கும் இவ்வளவு காலமும் திமுக மேல பர்சனலா ஏதோ தவெக அந்த எதிர்ப்புல அப்படி இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
As simple as that. எப் அது நீங்க நினைச்சீங்கன்னா அது நாம பொறுப்பு இல்லை பிரதர். நான் சொல்றது புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட் சார்.
நேத்து சார், நேத்து பேசின யாராவது ஒருத்தராவது திமுகவை திட்டாம பேசினாங்களா?
ரொம்ப சிம்பிளா
உதயநிதி திட்டாம பேசினாங்களா சார்?
யார் உதவி இருங்க சார்,
அவங்க கட்சிக்காரங்க சார், உதயநிதி வாழ்கன்னு சொல்லுவாங்க, ஒளி என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாங்க சார்.
இருங்க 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 எது சார் நீங்க இப்ப என்ன பிரச்சனை?
ஆதவர்ஜுனாக்கு என்ன சார்? உதயநிதி வாழ்கன்னு சொன்னா அவருக்கு என்ன சார்?
இப்போ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். என்ன நினைச்சு அதுதான் அங்க பேசிட்டு இருக்காங்க. எதுவுமே பொய்யான ஒரு குற்றச்சாட்டோ ஒரு இதையோ எடுத்து வைக்கல.
கரெக்ட். இல்ல நான் என்ன, என் கேள்வி ரொம்ப சிம்பிள் சார். திமுகவை திட்டுறதுக்காக எதுக்கு ஒரு சிறப்பு பொதுக்குழு?
நான் மறுபடியும் நான் சொல்ல வரேன், நான் மா நீங்க நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அது நாங்க பொறுப்பு இல்லை.
அவ்வளவுதான் என் கேள்வி.
என்ன நினைச்சா அதான் கரூர் இன்சிடென்ட் பத்தி பேசுறாங்கன்னா ஏன் பேசக்கூடாது?
ம் எதுக்கு பேசுறீங்க? அதான் சிபிஐ கிட்ட போயிடுச்சு இல்ல விசா விசாரணை, உண்மை வெளியே வரட்டுமே, உண்மை வரட்டுமே.
அது நீங்க சார் அவங்க மக்களுக்கு எடுத்து வைக்கிறாங்க சார். நீ நீங்க ஒன்று அதை தான் நான் சொல்லிட்டேன்ல, கௌதம் தப்புன்னு நினைச்சா கோர்ட்ல போய் கேஸ் போடுங்க.
ம்
சிபிஐ என்கொயரி இருக்கும்போது இவங்க ஏன் இதை பத்தி பேசி தப்பான இதை இன்னும் கௌதம் இதை முன்னாடி கேட்கலையே. ஒரு தனிநபர் கமிஷன் போட்டிருக்கும் போது அரசியல் பேசாதீர்கள் என்று சொல்லும் போது எல்லா கட்சியில இருக்கிறவங்க செக்ரட்டரியிலேருந்து ஒரு அந்த அமுதா ஐஏஎஸ் வரைக்கும் பேசினாங்களே, இதை பத்தி யாரும் சொல்லலையே. அவர் எதை பத்தி பேசுறாரு, யாரை பத்தி பேசுறாரு? நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்களா? நீதி வெல்லும், தவெக விஜய் கொல்லும்னு போட்டீங்களே, போய் கேட்க வேண்டியதானே? அப்ப அங்க இல்லையா?
அப்ப சிபிஐ என்கொயரி இல்லையா? அதை தானே சார் சுத்தி காட்டுறாரு. அந்த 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 பத்திரிகையோட ஆசிரியர் யாரு? எதுக்கு உதயநிதியை சொல்றாரு?
Correct sir. இப்ப என்னன்னா நீங்க தான் சார் சொன்னீங்க சிபிஐ விசாரணை கொடுத்துட்டாங்க, உண்மை வெளியே வரும்னு, எல்லாமே நடக்க போகுது, எல்லாம் அவங்க யாரெல்லாம் மாட்ட போறாங்கன்னு தெரியுமான்னு எல்லாம் நீங்க தானே பேசுனீங்க.
அவருக்கு என்ன வேண்டாம் வெட்டி இல்லாம உதயநிதி சொல்றாரா சார்?
அப்ப விசாரணை நடக்கணும் சார்.
சார் முரசொலியில முரசொலி பத்திரிகையில வந்த கேள்விய கௌதம் கேட்டாரா யார்கிட்டயாவது?
திரும்ப திரும்ப ஏன் சார் அதையே பேசுறீங்கன்னு கேக்குறேன்.
திமுக ஆட்கள் கிட்ட? ஒரு பத்திரிகை, இன்று நேற்று பத்திரிகை இல்ல, பாரம்பரிய பத்திரிகை அது. பல வருஷமாக அறுபது வருஷமா அந்த பத்திரிகை இருக்குது. அதோட அதோட ஆசிரியர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். தன்னோட இன்னைக்கு முரசொலியில என்னடா தலையங்கம்னு கேட்கிற அளவுக்கு எல்லா கட்சி, அவங்க கட்சியை தாண்டி அனைத்து கட்சிகளும் பார்த்துப்பாங்க அந்த ஹெட்லைன் மட்டும். அந்த இடத்துல நீதி வெல்லும் என்ன தவெக விஜய் கொல்லும்னு போட்டீங்கன்னா அப்ப அதெல்லாம் வன்மம் இல்லை, அப்ப அதெல்லாம் வன்மத்துல வராது. நேற்றுக்கு ஆரம்பிச்ச கட்சி ஜனநாயக முறைப்படி வந்து நிக்கிறாங்க. அவர்கள் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா நீங்க டிஃபேம் பண்றீங்கல்ல, அதை தான் எடுத்து ஆதவ் அர்ஜுனா என்னப்பா இப்படி ஒரு தலையங்கம் போட்டிருக்கிறீங்களே, அரசியலே பண்ணாதீங்க இதுலன்னு சொல்லிட்டு இது பண்ணதுக்கு இதை பத்தி எதுவுமே வார்த்தையை பேசாம இருக்காரு. இவ்வளோ பேசுறீங்களே சார், நாங்க முட்டா பசங்க, நாங்க வன்மம் வச்சிருக்கோம், நாங்க நீங்க சொல்ற எல்லாமே எங்க கிட்ட இருக்கு சார், நீங்க தியாகிகள், உங்களை மாதிரி ஒரு நேர்த்தியான நேர்மையான ஆட்களே இல்லை சார். நாற்பத்தாறு நிமிஷம் எதுக்கு சார் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டை பத்தி அவை குறிப்பில் வரா மாதிரி இவர் பேசியிருக்காரு முதலமைச்சர்.
சார் அது பேச வேண்டிய தேவை இருக்கு சார்.
எதுக்கு பேசணும்?
அவருடைய மாநிலத்தை அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல நாற்பத்தாறு உயிர் போயிருக்குன்னா பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு சார் அவருக்கு.
எதுக்கு பேசணும்? எதுக்கு பேசணும் சார்? அந்த இடத்துல அந்த இடத்துல எதை பேசினார் அவரு?
எப்படி பேசாம இருக்க முடியும்?
நீங்க போய் பாருங்க, முதல் முதல் அவை குறிப்புல முதல் முதல் ஒரு அவை குறிப்புல முதல் முதல் ஒரு அவை குறிப்புல தவெக தலைவர் விஜயை பத்தி தப்பான அவை குறிப்பு அதுல இருந்திருக்கு.
எப்படி பேசாம இருக்க முடியும்? அவரு அவருடைய ஆளுகை கீழே இருக்கிறது சார் கரூர். ம்
அப்ப தவெக தலைவர் அந்த தப்புக்கு உணர்ந்தேரா?
என்ன தப்பு, என்ன என்ன தப்பா இருக்குன்னு சொல்லுங்க.
நீ போய் பாருங்க, நாற்பத்தாறு நிமிஷம் பாருங்க.
என்ன தப்பா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. என்ன தப்பா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இவர் வந்தது நேரம் தவறு, இவர் வந்ததுனால தான் இது நடந்துச்சு, அந்த இடத்துல இப்படின்ட்டுன்னு பல விஷயங்கள் எடுத்து போட்டிருக்காரு அவரு.
ம் ஆ கரெக்ட். நான் உண்மைதானே சொல்லியிருக்காரு. வந்த நேரம் தவறு தானே, உண்மைதானே சொல்லியிருக்காரு.
எது சார் லேட்டா வந்தாரா?
எது தப்பா சொல்லியிருக்காரு?
ஃபர்ஸ்ட் லேட்டா வந்தாரா?
ஆமா, லேட்டா தானே வந்தாரு.
எங்க லேட்டா வந்தாரு? மூணுல இருந்து பத்து கொடுத்துருக்கு, கொடுத்த டைமிங்ல வந்திருக்கு.
தாவேக்காவுடைய அதிக தாவேக்காவோட அதிகாரப்பூர்வ பக்கத்துல என்ன போட்டிருக்கீங்க?
உங்க சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க sir.
தாவேக்காவோட அதிகாரப்பூர்வ பக்கத்துல என்ன போட்டிருக்கீங்க?
Sir supreme court supreme court sir supreme கோர்ட்ல போய் கேளுங்க.
புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாரு? சிபிஐ விசாரணையில இருக்கு சார் எல்லாமே.
அப்ப அப்ப நான் அப்ப என்ன சொல்லியிருந்திருக்கணும்?
விசாரணை வெளியே வந்தாதான் தெரியும் உங்களுக்கு. ஆஹ்
அப்ப என்ன சொல்லிருக்கணும்? இது சிபிஐ விசாரணை இருப்பதால் இருங்க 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 இருங்க
அப்பெல்லாம் சிபிஐ நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவை நடக்கும்போது சிபிஐ விசாரணை கொடுக்கல.
இரு சரி. அப்ப ஒரு நபர் கமிஷன் இருக்கா?
ஆஹ் ஆமா ஆமா,
எஸ்ஐடி போட்டீங்கல்ல, அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இது எஸ் ஒரு நபர் கமிஷன் போட்டதனால் எஸ்ஐடி இருப்பதனால் இதை பற்றி இதை பற்றி நான் பேசக்கூடாது, இதை பற்றி நான் பேசக்கூடாது, இது வந்ததுக்கு அப்புறம் நான் பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே, பேச வேண்டியதானே சார்?
அப்படி சொல்ல முடியும். அப்படி எப்படி சொல்லுவீங்க? அப்படி எப்படி சொல்லுவீங்க? அப்படிலாம் கிடையாது. மாநிலத்தோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை சார். மாநிலத்தோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை. உள்துறைக்கு பொறுப்பேற்றுக்கிற முதலமைச்சர் பதில் சொல்லி ஆகணும்.
அப்ப அப்போ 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 நான் கேட்கிறேன், அப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் இருங்க இருங்க அப்ப அப்ப அந்த பாயிண்ட் அப்ப அப்ப அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன்.
நான் கேட்பேன், நீங்க கேட்கணும். எப்படி முதலமைச்சர் பதில் சொல்லாம இருக்கலாம்னு கேட்கணும். அதுக்கு சட்டமன்றம் தான் அதுக்கான மன்றம்.
அப்ப நீங்க ஒரு நபர் கமிஷன் போட்டு எஸ்ஐடி போட்டதுக்கு அப்புறம் முதலமைச்சர் இப்படி பேசினா அது இன்ஃபுளுன்ஸ் ஆமா ஆகாதா?
முதலமைச்சர் எங்க போட்டாங்க? எஸ்ஐடி வரவே இல்லை. ஒரு நபர் ஆணையம் மட்டும் தான் போட்டிருந்தாங்க சட்டமன்றத்துல பேசும்போது.
இல்ல இல்ல அதுக்கப்புறம் தான் சட்டமன்ற நடந்துச்சு, நீங்க போய் செக் பண்ணி பாருங்க.
நீதிமன்றத்துக்கே அந்த வழக்கு இல்ல.
அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சட்டமன்ற குழு நடந்துச்சு. எனக்கு டவுட்டா இருக்கு, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
எஸ், நான் என்ன கேக்குறேன், எஸ்ஐடி போட்டிருந்தா கூட வச்சுக்கோங்க சார், சட்டமன்றத்துல எப்படி நீங்க பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
இன்ஃபேக்ட் சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் தான் பேசினாரு. எனக்கு ஒரு டவுட்டு சார். அவை குறிப்பில் நீங்க எப்படி சார் நீங்க எப்படி சார் போடுறீங்க சார்?
எப்படி ஏன் போடக்கூடாது? ஏன் போடக்கூடாது?
என் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. அப்ப இவர் சொன்னது எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி ஃப்ரேம் ஆச்சுன்னா, விஜய் தான் இது குற்றவாளின்னு ஏ ஒன் அக்யூஸ்ட் மாதிரி சொல்றீங்க, அது பண்ணக்கூடாது.
அவரோட கூட்டத்துல தான் சார் நடந்திருக்கு.
அத சார் அப்ப அப்ப ஏர் ஷோ நடந்துச்சு சார்.
அவரை பார்க்க வந்தவங்க தான் சார் செத்து போயிருக்காங்க.
அப்ப இவர் அந்த பொறுப்பேற்றுக்கிறாரா?
அவரோட கூட்டம் வந்து செத்து போயிருக்காங்க.
ஏர் ஷோ நடந்தத திமுக
தமிழக அரசு தான் பொறுப்பு, தமிழக அரசு தான் பொறுப்பு, தமிழக காவல்துறை தான் பொறுப்பு, எல்லாத்துக்கும் பொறுப்பு இப்படிதான்.
அந்த ஓ அப்ப இப்படி வந்தா, அப்ப இது வந்தா விஜய் பொறுப்பு, அதுல வந்தா காவல்துறை பொறுப்பா சார்?
அரசு தான் சார் பொறுப்பு, அரசு தான் சார் பொறுப்பு, முதலமைச்சர் தான் சார் பொறுப்பு, முதலமைச்சர் தான் சார் பொறுப்பு, முதலமைச்சர் தான் சார் பொறுப்பு.
அப்ப நீங்க அந்த அரசு யார் நடத்துறா? முதலமைச்சர் எடுத்துக்க. அப்ப முதலமைச்சர் பொறுப்பேற்றுக்கணும். துணை முதலமைச்சர் முதலமைச்சரோட ஏத்துப்பாரா? ஏ அதை பத்தி அத ஏத்துக்கலையே, அதை பத்தி சார் ஏத்துக்கலையே.
முதலமைச்சருக்கு கீழே தான் உள்துறை வருது, முதலமைச்சர் தான் பொறுப்பு. தவெக பிரச்சனைக்கும் முதலமைச்சர் தான் பொறுப்பு. உள்துறை கையில வச்சிருக்க முதலமைச்சர் தான் பொறுப்பு.
அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், அதான் சொல்லிட்டு இருக்கோம், அதை தான் சார் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா, உள்துறை கையில வச்சிருக்க அவரு காவல்துறை, அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறை நடந்ததை சொல்றத ரிப்போர்ட் அவர் பேசுறாரு.
பிரதர் ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். ஏர் ஷோக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒன் தனி நபர் கமிஷன் போட்டாரா? போடல. இதை நான் பொறுப்பேற்றுக்கன்னு சொன்னாரா? சொல்லல. இதற்கு காரணம் வந்து என்னோட உள்துறை அமைச்சகத்தில் இருக்கிற காவல்துறைக்கு என்னோட என்னோட இது தேர்றேன் அப்படின்னு சொல்லி அப்ப அதை பத்தி எதுவுமே பேசலையே.
இதே சட்டம் கரெக்ட். இதே சட்டமன்றத்துல அதை பத்தி பேசலையா என்ன?
அப்புறம் எதுக்கு பேசிட்டே இருக்கீங்க?
சட்டமன்றத்துல இதை பத்தி பேசலையா என்ன?
சட்டமன்றத்தில் ஏர் ஷோ பத்தி பேசினாரா சார்?
சட்டமன்றத்துல பேசி ஆகணும் சார்.
எடுத்ததுக்கு பேசவே இல்லை, எடுத்ததுக்கு பேசவே விடல.
கெயாஸ் நடந்திருக்குல்ல, பேசி ஆகணும்.
அவை இல்ல, அவை குறிப்புல பேச முடியாம எதிர்கட்சிக்காரர்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க. போய் செக் பண்ணி பாருங்க.
ம்
இதை பேசவே விடல. முதலமைச்சர் பேசுறது மட்டும் தான் லைவ்ல வரும், ஆடியோ வரும். எதிர்கட்சி தலைவர் பேசினாருன்னா அந்த ஆடியோ கட் பண்ணுவீங்க, லைவ்ல வராது ஆடியோ கட் பண்ணுவீங்க.
சார், லைவ் கொடுக்கறது தனி சார், லைவ் கொடுக்கறது தனி சார், லைவ் கொடுக்கறது தனி சார்.
எதிர்கட்சி சார், அனைத்து கட்சிக்கும் நீங்க நீங்க லாஜிக்கா நீங்க பேசுங்க.
சார் லாஜிக்கா சொல்லுங்க சார். ஒரே நிமிஷம், ஒரே ஒரே ஒரு கேள்வி மட்டும் அனுமதிங்களேன்.
நீங்க ரொம்ப லாஜிக்கா பேசுற மாதிரி நினைச்சுக்காதீங்க.
ஏன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும் அனுமதிங்களேன். என்னன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும் அனுமதிங்க.
நாங்க நீங்க இருங்க, நான் சொல்றேன், இதை முடிச்சிடுறேன். எந்த இடத்துல வந்து ஆதவர்ஜுன் அதை பேச வந்துச்சு அப்படின்னா, தன் கட்சி தலைவரை தன் கட்சி தலைவரை தங்களோட அதோட முதல அதோட ஆசிரியர் யாரு? துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் ப்ரோ. அதை தான் அவர் சுத்தி காட்டுறாரு, நீங்க இப்படி பேசுறது நியாயமான்ட்டு. அப்பதான் அவர் எடுத்து அவரை பேசுறதுல, இல்லைன்னா அவரை பத்தி விமர்சனம் வந்திருக்கவே வந்திருக்காது.
கரெக்ட், இது இருக்கட்டும். இப்ப என்னன்னா சார், இப்ப நீங்க நான் என்னன்னா சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி, நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும்போது முதலமைச்சர் சட்டமன்றத்துல பதில் சொல்ல வேண்டியது அவரோட கடமை.
அடுத்த கேள்விக்கு வாங்க.
ஏன்னா அவருக்கு கீழே தான் உள்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு. பொறுப்பான முதலமைச்சரா அவங்க பதில் சொல்லியிருக்காரு. யாரோட கூட்டத்துல நடந்தது, என்ன நடந்ததுன்னு உள்துறை கொடுத்த ரிப்போர்ட், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், காவல்துறை கொடுத்த ரிப்போர்ட் மூலமா முதலமைச்சர் அங்க சட்டமன்றத்துல பேசுறாரு. சிபிஐ விசாரணை நடக்குது. சிபிஐ விசாரணை நடந்த நடந்த உண்மை வெளியே வரட்டும். அதுக்கு முன்னாடியே ஒரு சிறப்பு பொதுக்குழுன்னு கூட்டி திரும்ப கரூர் விவகாரத்தை பேசி திமுகவை திட்டி உதயநிதியை திட்டி முதலமைச்சருக்கு சவால் விட்டு எதுக்கு எதுக்கு இதுக்கு?
அதை தான் சொல்ல வரேன். நான் என்ன கேட்கிறேன், அந்த சிபிஐ வந்திருக்குல்ல, சிபிஐ போயிட்டு இருக்குல்ல, நீதி வெல்லும்னு ட்விட்டு போட்டார்ல, அப்ப நீங்க மட்டும் ஏன் போடுறீங்க?
ம் ம் ம்
நாங்க தான்ப்பா யோகியம் இல்லப்பா, ஃப்ராடு பசங்க ஏத்துக்கிறோம்ப்பா. நீங்க தான் உலகமாக தியாகிகள், உலகமாக நல்லவர்களாச்சே. ஒரு தலையணை பக்கத்துல எப்படி சார் நீங்க போடலாம்? சிபிஐ என்கொயரி நிக்குதுல, அப்புறம் எதுக்கு நீதி வெல்லும்? சிபிஐ என்கொயரி நாங்க சிபிஐ கேட்கவே இல்லை. நம்ம கேட்டது அது எல்லாமே பேசியாச்சு. ஒரு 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 நபர் ஆணை போட்டு அதுவும் மூணாவது மூணு பேர் இருக்கிற டிவி பெஞ்சில் வரணும், ஒரு தனி ஒரு ஜஸ்டிஸ் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ்ல போகணுன்ற இந்த இன்கொயரி தான் நாங்கள் வச்சோம். அதுக்கு அவங்க அதெல்லாம் வரணும்னா சிபிஐ என்கொயரிக்குள்ள வரணும்னு சொல்லி போட்டாங்க. சிபிஐ என்கொயரி நடந்துட்டு இருக்கு. நேத்தி கூட அறுபத்தஞ்சு காவலர்களை தனியா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நடக்குது இல்ல.
ஜெயிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் நீங்க போடுங்க. ஒருவேளை சிபிஐல ஆமா நீங்க சொன்ன மாதிரி நாங்க தான் காரணம், நாங்க தான் கொலை பண்ணோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல அப்படின்னு சொன்னா கேளுங்க. ஆனா அங்க என்ன போட்டீங்க நீங்க? சிபிஐ என்கொயரி வந்து விஜய் நான் நீதி வெல்லுன்னு போட்ட உடனே சார் நீங்க நீங்க ஒரு பேப்பர்ல போடுவீங்க, அது ஆத்தரைஸ்ட் ஆகும், அது உலகம் ஃபுல்லா கொண்டு போய் பரப்புவீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
சார் நீங்க பொதுக்குழுல பொதுக்குழுல பேசுறீங்க சார்,
ஒரு கட்சிக்குள்ள பொதுக்குழு கூட்டத்துல அவங்க உட்காந்து பேசிப்பாங்களாம், அதை மட்டும் பேசுவீங்க. சார் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், நேற்றுக்கு உங்களுக்கு லைவே கொடுக்கல சார், வெளியிலே போடல, என்ன சார் பண்ணுவீங்க? அது அவங்க
கொடுக்காதீங்க. அதான் கொடுக்காம தானே அந்த நாற்பது நாற்பத்தோரு குடும்பங்களை சந்திச்சீங்க.
அதனாலதான் சொல்ல வரேன்ல, அதெல்லாம் சொல்ல வந்தல.
அந்த மாதிரி கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
அப்ப நீங்க என்ன பேசுவீங்க?
ம்
அதான் சார் எங்களுக்கு வந்து மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, அதனால நாங்க ஓப்பனா பேசுறோம். ஒரு அன் ஆத்தரைஸ்டு, ஒரு ரெஜிஸ்டர்டு, அது பல ஆண்டுகளாக நடக்கிற உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முரசொலியில போடுறத பேசா பேச மாட்டீங்களா? அவங்க கட்சி பொதுக்குழுக்குள்ள பேசுறத வந்து எடுத்து வச்சு பேசுவீங்களா? இதெல்லாம் என்ன சார் நியாயமா இருக்கு? அப்படி அவன் என்ன வேணாலும் பேசுவான் சார், அவன் எவன வேணாலும் திட்டிப்பான் சார், அவன் யார வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிப்பான். அது அவன் பொது அவனோட க்ளோஸ்டு டோருக்குள்ள நடக்குது. வெளியாட்கள் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக எங்க கட்சியில் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு பிரஸ் மீடியா கொடுக்குறான்.
இல்ல சார், நீங்க எப்படி கட்சியை வழி நடத்துறீங்கன்னு இருக்குல்ல சார்.
அது அது வந்து இருங்க இருங்க சார், ஆயிரத்தி எட்டு இருக்கும் ஒரு ஒரு கட்சிக்குள்ள, என்ன வேணாலும் பேசிப்பாங்க.
ம் ம்
வெளியில பேசுறது உங்க கணக்கு கிடையாது. அது க்ளோஸ்டு டோருக்குள்ள நடக்குது. பொது கூட்டம் இல்லை, அது பொது குழு.
கரெக்டு.
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
அதுக்கு இன்னும் அதுக்கு வேல்யூ இருக்கு.
இட்டு சார் அது அது உள்ளுக்குள்ள பேசிப்பான் சார்.
கட்சியுடைய ஆன்மா சார் பொதுக்குழு. ம்
இப்ப திமுக கட்சியில கூட நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கூட்டம் பேசுறாங்கன்னா என்ன வேணாலும் பேசிப்பாங்க.
ம்
அது அவங்க காட்டுறது இல்லை, இங்க போட்டிருக்காங்க அவ்வளவுதான்.
ம்
நிறைய பொதுக்குழு பார்த்திருக்கீங்களா? தீர்மானம் நிறைவேற்றுற வரைக்கும் தான் அந்த பொதுக்குழு இருக்கும்.
ம் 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 ஏன்னா என்னன்னா அவங்க அவங்க தலைவரை இந்த இந்த பிரச்சனை, இவன் கட்சியில என்ன வேலை பார்க்க விட மாட்டான், உள்கட்சியில இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு பேசுவாங்க.
முடிச்சதுக்கு அப்புறம் வெளில அமுச்சு விட்டுருவான், அதுக்கப்புறம் கட் ஆயிடும். இவங்க என்ன பண்ணாங்க?
பொதுக்குழு அப்படிதான் நடக்கும். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி மீடியா வெளில அமைச்சிருவாங்க, செய்தியாளர்கள் உள்ள இருப்பாங்க.
As simple as that.
ஆனா இங்க அப்படி நடக்கவே இல்லை.
அது அது அதுதான் சொல்ல வரல, அதுதான் சொல்ல வரல, அதெல்லாம் சொல்ல வரல.
இங்க அப்படி நடக்கவே இல்லை.
இங்க என்ன அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் நடந்துச்சு சார்.
ம் இங்க எல்லாமே சிங்கிள் வே கம்யூனிகேஷன் தான்.
அங்கே உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு பொறுப்பு கிடையாது.
அவர் பேசுவாரு, நம்ம கேட்டு போயிடணும்.
இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஃபுல் லைவ் விட்டதுனால ஆளாளுக்கு கேள்வி கேட்குறீங்க. தீர்மானம் முடிஞ்சோடனே கிளம்பு எல்லாம் வெளிலன்னு தாமு திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லா கட்சியும் வெளில அனுப்புறான்ல, அந்த மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ வந்திருக்காது.
ம் ம்
அவங்க உள்ள என்னாலும் பேசுவாங்க. உள்ள அதே மாதிரி போய் பாருங்க, என்னென்ன பொதுக்கூட்டத்தில் என்னென்னலாம் பேசுறான், எவ்வளோ கேவலமா பேசுறான், யாரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறான்றது.
கரெக்ட். நீங்க ஏன் எப்படி சார் திமுகவை திட்டுறதை எல்லாரும் பார்க்கணுங்கிறது தானே சார்.
அது எப்படி பிரதர் கொலகாரன் அப்படின்னு போட்டு இந்தியா ஃபுல் தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்ட் ஓட்டுவீங்க, முப்பத்தோரு பேர் கொண்ட கொலகாரன்ட்டுன்னு அவனை கேள்வி கேட்க மாட்டீங்க.
ம் ம் ம்
ஒரு பெரிய பத்திரிகையாளர் அவனால ரெண்டா வெட்டி போடணும் பாரு, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்க மாட்டீங்க.
ம்
ஒரு மிகப்பெரிய பத்திரிகை உள்ளவர், அது அது அவர் மேல ஒரு சின்ன இது கூட வர என்ன சொல்றாரு, அதெல்லாம் உங்களுக்கு வன்முறை கிடையாது, அதை வந்து தூண்டுதல் ஆக்காது, இந்த மாதிரி கிடையாது. ஆனா ஒரு பொதுக்குழுக்குள்ள அவர்களோட இதுக்குள்ள, ஐ மீன் இந்த சென்ஸ்னா அவங்களோட ஜோ க்ளோஸ் டோருக்குள்ள பேசுறாங்க.
க்ளோஸ் டோர்.
அதை வந்து நாகரிகம் சரி பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுற ஒரு பெருந்தன்மையோட விடுறதுல அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஜென் புரட்சி நடக்கும்னு நியாயமாக ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு டெமோக்ராட்டிக் வேலை, ஒரு ஜனநாயக முறைப்படி சொல்றது வந்து புரட்சியா வெடிக்குமா? வெட்டுறது புரட்சியா வெடிக்காது. எப்படி சார் நீங்க ஒருத்தரை பேசலாம்னு கேட்பீங்க. ஆனா அவங்க வந்து நீதி வெல்லும், தவெக விஜய் கொல்லும் அப்படின்னு போடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வராது. ஆனா இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா இவங்க பொதுக்குழுக்குள்ள இவங்க பேசுறதை மட்டும் எடுத்து இப்படி பேசுறது வந்து என்னை பொறுத்த மட்டும் கௌதம் கிட்ட நான் ஒரு கேள்வியா பார்க்கல, ஒரு வன்மமா தான் நான் பார்க்கறேன்.
எனக்கு தவெக மேல வன்மம் இருக்குன்றீங்களா?
அப்படிதான் நான் பார்க்க முடியும்.
அது உங்க பார்வையா நான் எடுத்துக்கிறேன்.
என்ன ஏன்னா இப்ப நீங்க எடுத்த பார்வை நீங்க இந்த மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா நான் இப்படிதான் கௌதம் எடுக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான ம் எனக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம கேள்வி இருக்கிறது நம்ம வேலை. எனக்கு இன்னொரு முக்கியமான இன்னொரு கேள்வி என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாவே கூட்டணிக்கான சமிக்கை பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்லாம் பேசினாரு.
அவ்வளவுதான்.
இந்த பக்கம் பாஜகவினர் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா எல்லாரும் ஓரணியில திரளணும், விஜயும் வந்து எல்லாரும் வாங்க அப்படின்னு வெளிப்படையா கூப்பிட்டாங்க.
ஆமா, நயினார் நாகேந்திரன் ஓப்பனா சொல்லிட்டாரு.
இப்ப நேத்து பொதுக்குழு மூலமா தவெக தலைமையில் அணி கூட்டணி பத்தி முடிவெடுக்கிற அதிகாரம் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்ப எங்க தலைமையில நீங்க எல்லாரும் வாங்க, அதிமுக பாஜக வாங்கன்னு அழைக்கிறாங்களா, இல்ல நாங்க தனியா நிப்போம், யார் வேணா எங்க கூட வந்து சேர்றவங்க சேர்ந்துக்கலாம், அது எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல இல்ல நீங்க அது வந்து முதல் மாநாட்டிலே சொல்லிட்டார்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனிச்சு நின்று சிங்கிள் மெஜாரிட்டியா ஜெயிச்சாலும் நமது தலைமையை ஏற்று யார் வந்தாலும் நட்பு ரீதியாக அவர்களை நட்பு பாராட்டி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டாரு.
இந்த இது பாஜகவுக்கும் பொருந்துமா?
எல் பாஜக வந்து இந்த எதிரி ஆயிட்டான். ரெண்டு கட்சி அதையும் சொல்லிட்டாங்க அவங்க கிட்ட, ஞாபகம் வச்சுங்க நீங்க. ரெண்டு கட்சி, அரசியல் எதிரியா இருக்கிற திமுக, கொள்கை எதிரியா இருக்கிற பாஜக, இவர்கள் ரெண்டு பேரை தவிர வேற யார் வந்தாலும் எங்கள் தலைவரோட தலைமையை ஏற்று வந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டாங்க. ஆஸ் சிம்பிள் அஸ் that. இதுல குழப்பமே இல்லையா? எதுக்கு திருப்பி திருப்பி சுத்திக்கிட்டே இருக்கிறது வட்டத்துல அடிக்கிறீங்க?
இல்ல என்னன்னா இங்க ஏன்னா இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா நிறைய கூட்டணி தொடர்பான விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
அதுதான் ப்ரோ, ஆளாளுக்கு ஒண்ணு சொன்னாங்க.
அது எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வச்சாரு.
அல்ல இல்ல அதுதான் ஆளாளுக்கு அது சொன்னாரு.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா முப்பது நாட்கள் அமைதியா இருந்தாங்க.
இல்ல இல்ல அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
தவெக தரப்புல எந்த ரியாக்ஷனும் இல்லாம இருந்தது.
ஆர்பி உதயகுமார் பேசியிருக்காரு, எல்லா இந்த அம்மா பேசியிருக்காங்க, வானதி சீனிவாசன் பேசிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம், எல்லாருமே பேசினாங்க, நிறைய பேர் பேசினாங்க. ம்
ஒவ்வொருத்தரும் அவங்க நிலைப்பாடை சொல்லியாச்சு, அவங்கவுங்க பேசியாச்சு. தாவேக்கோட நிலைப்பாடு என்னன்றதை நேற்றுக்கு பொதுக்குழு கூட்டத்தில் தெளிவுபடுத்திட்டாங்க.
இல்ல நீ இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை அதிமுகவோடையோ அதிமுக தலைமையிலேயோ இந்த நீங்க சொன்ன மாதிரி துணை முதலமைச்சர் கேபினெட் அமைச்சர்கள்லாம் திமுக ஈஸியா வீழ்த்த முடியுங்கும் போது அந்த ஆப்ஷனை பிக் பண்ணாம ஏன் திரும்பவும் தனியா நிக்க போறோன்ற இடத்துக்கு தவெக நகருது?
அதை தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். திருப்பி முதல்ல இருந்து பரோட்டா கதை ஆரம்பிச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ.
அழி அழி கோட்டை அழிவா முதல்ல இருந்து சாப்பிடுவோன்ற மாதிரி இருக்கு. அவர் திமுக அழிக்க வரல, புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். அவருக்கு திமுக அழிக்கிற எண்ணம் கிடையாது, அதிமுக அழிக்கிற எண்ணம் கிடையாது. நீங்க சொல்றீங்க இல்லையா, தீய சக்தி திமுக அழிக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்ற இந்த எண்ணம் அவருக்கு இல்லை. ஃபர்ஸ்ட்லேருந்து நான் கிளியர் பண்றேன். Is coming for a solution politics. நான் இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி பயணிக்கிறேன். என்னால் முடிஞ்ச தீர்வை கொடுத்து இந்த மக்களோட வளர்ச்சிக்கும் தமிழகத்தின் மேம்பாட்டுக்காகவும் நான் இருக்கிறேன் தான் வராது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நீங்க நினைச்ச மாதிரி காசு, பணம், பதவி, புகழ், புகழெல்லாம் அவர் ஆல்ரெடி நினைச்சிட்டாரு. காசு, இந்த பதவி சொல்றேன் இல்லையா, சோ கால் இந்த political power monger, power monger சொல்றாங்க. அது இருந்துச்சுன்னா அவர் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை, இந்தியா வெற்றி கழகம்னே ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அவர் சவுத் இந்தியா ஃபுல்லா அவருக்கு கேரளாலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது நாங்க சொல்லலை, கே சி வேணுகோபால் காங்கிரஸோட இவர் சொல்றாரு, we can consider that going with T V K with Vijay, டிவிகேன்னு சொல்ல வித் விஜய் அப்படின்னு அவரே சொன்னார். அவர் சொன்னது அவர் தான் சொல்றாரு, consider that because that will be helpful for Kerala டூன்னு அவர் தான் சொல்றாரு. அது சொல்லி முடிச்ச அடுத்த நாள் தான் துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் கை எங்களை விட்டு போகாது அப்படின்னு துணை முதலமைச்சரும் சொல்றாரு. யாரை வச்சுக்கிட்டு? ஜோதிமணி வச்சுக்கிட்டு சொல்றாங்க. இந்த பக்கம் இவர் வந்து காங்கிரஸ் எங்களுடன் தான் என்றும் இருக்கும், எங்களுக்கு இது கொள்கைன்னு அப்படின்னு அவர் சொல்றாரு. இது நடந்தது உண்மை, நம்ம ஒன்றும் சொல்லலை. இது நடந்துச்சு. அவர் நடச்சிருந்தாருன்னா பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம்.
ம்
இல்லை அப்படின்னா எலெக்ஷன் போதே ஆரம்பிச்சிருந்தாருன்னா பாஜகவோட எப்படி பவன் கல்யாண் போயிருக்காரோ போயிட்டு அவரும் ஏதாவது வாங்கிட்டு போயிருக்கலாம், ரெண்டு கேபினெட் ரேங்க் மூணுன்னு. இன்னைக்கும் ஆஃபர் பண்ண ரெடியா இருக்காங்க. அவர் இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு மதவாத கட்சியான பாஜக வேண்டாம், ஊழல் கட்சியான திமுக வேண்டாம் அப்படின்றாரு. அதுல அதிமுகவும் லிஸ்ட்ல சேர்த்துக்கிறாரு.
ம்
அவர் அதிமுக பெருசா அடிக்கல அப்படின்னா that is no confusion.
ம்
யார்ப்பா நிற்கிறாங்க? அவர் சார் ரொம்ப சிம்பிள். இந்த வாட்டி ஐபிஎல் கப் ஜெயிச்சது யாரு?
ஆர்சிபி.
ஆர்சிபி ஜெயிச்சாங்க. அடுத்த வாட்டி ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த கப்பை யார்கிட்டேருந்து எடுக்கணும்?
ம் ஆர்சிபி தான் எடுக்கணும்.
அவ்வளோதான், ஆஸ் சிம்பிள் அஸ் that. இந்த வாட்டி ஆட்சியில் இருக்கிறது திமுக.
ம்
திமுகவை அகற்ற வேண்டும், நான் அந்த இடத்துக்கு வர வேண்டும், இதுக்கு மட்டும்தான் நோக்கம். ஆஸ் சிம்பிள் அஸ் that.
ம்
இதில் வந்து நான் செமி ஃபைனல்ஸில் என்ன ஜெயிக்கணும், அது வந்து குவார்டர் ஃபைனல்ஸில் ரவுண்ட் ரிங்ல எலிமினேட்டரில் என்ன ஜெயிப்பேன், எவன் வரான் போறான்னு எனக்கு தெரியாது. எனக்கு ஆர்சிபி இந்த வாட்டி கப்பு வச்சிருக்காரு Dhoni, he will think yes இந்த வாட்டி நான் கப் அடிக்கணும், ஆர்சிபியை தூக்கணும்டா. ஏ இவ்வளோதானே, அதை நோக்கி தானே பயணிக்கிறாங்க.
ம்
அதை தான் நானும் தெளிவுபடுத்துறேன். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் வேணான்னு இருக்கிறதுக்கு point is not for this power monger politics, as simple as that.
Okay.
அதனால தான் நாங்களே அவர் ஆதரிச்சுட்டு அவர் கூட உட்காந்துட்டு இருக்கோம். பரவாயில்லடா, எவ்வளோ இருக்குடா, காசு கொடுக்க ரெடியா இருக்காங்க, கோடி கணக்கில் ஒரு கொட்டம். சார் ரொம்ப சிம்பிள் சார், அவருக்கு ஐநூறு கோடி ரூபாய் ரெட் ஜெயின்ட்ட போய் ஒரு வார்த்தை ரெண்டு படம் பண்ணி தரேன்னா நாளைக்கு ரெடி, ஆயிரம் கோடி கூட கொடுப்பாங்க. தூக்கி போட்டு ஏன் வர்றாரு? சினிமா வேண்டாம் வந்து நிற்கிறாரு. இவ்வளோ ஆஃபர், பயங்கரமான ஆஃபர், இதை விட டபுள் ஆஃபர், பவர் அது இதுன்னு. இன்னைக்கு பவன் கல்யாணுக்கு இருக்கிற ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் இதை நம்ம சொல்லலை, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு யாருக்குமே கொடுக்காத அதிமுக ஓபன் பண்ணிடுச்சு.
ம்
பவன் கல்யாண் ஃபார்முலா எடுக்கணும் விஜய், அதை பார்த்தாருன்னா அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றார். அப்ப என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட துணை அமைச்சர் கொடுக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ம்
ரெடியா இருக்காங்க, கேபினட் ரேங்க் அங்க ரெடி, எதையுமே வேணாம் அப்படின்னாருன்னா இதுதான் அப்போ அவர் உண்மையாவே மக்களுக்காக நிற்கிறாருன்றதை நாங்க பார்க்கிறோம். இதை தான் நாங்க உணர்த்துறோம். நீங்க எத்தனை முறை இதை கேட்டாலும், இன்னும் லட்சம் தடவை நீங்க கேட்டாலும் நான் பொறுமையா உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் இதே மாதிரி தான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன் கௌதம்.
நன்றி சார், அவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.